வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போகும் கதை பழனி முருகன் மற்றும் இடும்பன் கதை. பழனி மலை எவ்வாறு உருவாகியது என்று பார்ப்போம். இடும்பன் எனும் சிவபக்தர் ஒருவர் சிவனுக்கு கோவில் கட்ட மழை ஒன்றை சுமந்து கொண்டு சென்றார். இடும்பன் செல்லும் வழியில் சற்று ஓய்வெடுக்க எண்ணினார். எனவே மலையை ஓரிடத்தில் இறக்கி வைத்துவிட்டு இடும்பன் ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தார். பின்பு சற்று நேரம் கழித்து இடும்பன் எழுந்து மீண்டும் மலையை சுமந்து செல்ல எண்ணினார். இடும்பன் மலையை தூக்கும் பொழுது மலை மிக கனமாக இருந்தது. இடும்பன் என்ன காரணம் என்று தெரியாமல் திகைத்தார். அப்பொழுது இடும்பன் மலையை கவனித்தார். ஒரு சிறுவன் மலையில் ஓடி ஆடி விளையாடிக் கொண்டிருந்தார். இடும்பன், குழந்தாய், மலையை விட்டு இறங்கி வா, நான் மலையை சுமந்து செல்ல வேண்டும் என்று கூறினார். அப்பொழுது குழந்தை, இது என் மலை என்று கூறியது. தங்களுக்கு என்ன வேண்டும் என்று கூறுங்கள், நான் தருகிறேன், இது என் மலையாகும் என்று குழந்தை கூறியது. அப்பொழுதுதான் இடும்பன் உணர்ந்தார், அது தெய்வக் குழந்தை என்று. முருகா, எனக்கொன்றும் வேண்டாம், உன்னை தேடி காவடி ஏந்தி வரும் பக்தர்களுக்கு வேண்டியதை கொடு என்று இடும்பன் கேட்டார். முருகன், உனக்காக எதையும் கேட்காமல் மற்றவர்களுக்காக கேட்கும் மனம் இருக்கும் உனக்கு என் சன்னதியில் இடம் உண்டு. நீயும் இங்கு என்னை காண வரும் பக்தர்களுக்கு அருள் புரிவாயாக என்று முருகன் கூறினார். இப்படியே பழனிமலை அவ்விடத்தில் உருவானது. ஓம் சரவணபவ.